திருவாரூரா கும்பகோணமா? திருவாரூர். என்ன நான் கூப்பிடவே இல்லையே. பால் சம்பந்தமான தொழில் யாருப்பா நடத்துகிறா? வரலாம். நீங்களும் பால் சம்பந்தமான என்ன தொழில்னு? பால் நாய். சரி, கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் அந்த வழக்கிலிருந்து பூரண வெற்றியை உருவாக்கியிருந்தேன். தடைப்பட்ட தொழிலை மீண்டும் இடமாற்றி செம்மையாக வாழ வச்சு உன் மகனுக்கும் உறுதியை கொடுத்து தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
அந்த தொலை தொழிலும் நடக்கலை. இந்த அஞ்சு வருஷம் நஷ்டம்தான்.
கால் வந்துட்டு வரலாம். வரலாம். இந்தா அந்த தொழில் தொடங்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஏதோ ஐப்பசிலேருந்து தொடங்கிடும். வெற்றி ஆகிக்கலாம், கடன்கள் தீர்ந்துடும், உன் பணம் வந்து சேர்ந்துடும். சாப்பிட்டு போகணும். அதே பால் சம்பந்தமான தொழில். ஏகா ஹோஹா ஹா ஹா. என்ன பிள்ளைகளுக்கு என்னாச்சு?
கொடுத்த பணம்லாம் வர மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வரலாம். நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன். உங்கள் எல்லைக்கு போகிற வழியில் பள்ளிவாசல் எங்கேயாவது இருக்கா? இருக்கோ? அது வந்து தெரியுதே, என்ன காரணம்? உங்கள் எல்லையில் போகிற வழியில் இருக்குன்னு கால் வந்துட்டு வரலாம். ஆ அப்படியா? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணரை ஆண்டு காலங்களாக உன்னுடைய பணங்கள்லாம் நஷ்டமும் நட்பில் பகையும் வந்து சேர்ந்துருக்கு. உண்மையா? இதனால் வீட்டுக்குள்ளேயும் உறவில் குறைபாடு, தேவையில்லாத உபாதனைகள், ஒரு டாக்குமெண்ட் பத்திரம் சம்பந்தமான மனப்போராட்டம், இது எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்குது. கால் வந்துட்டு வரலாம். இப்போ உன் பணத்தையும் வர வச்சு தாரேன், உனக்கு தொழிலையும் வளமாக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும்? இந்தா சந்தோஷமாக எல்லாம் வந்து சேர்ந்துடும். மீண்டும் என்னை ஆனந்தமாக பார்க்க வருவாய். வாழ்க. தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க யாரு? வாமா வேண்டிதாங்க மச்சானு. என்ன செய்யணும்? ஆ?
ம் உட்காரலாம். இன்னொரு தரம் காலைல ம சாமிகிட்ட உன் மனசு போகலையாம். நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் பாதி மனிதன் வாழ்க்கை. கடந்து போன காலத்தையும் பிரிந்து போன உயிரையும் பேணி காப்பது தவறு. பாசமும் மானமும் தாங்க முடியாமல் உன் பிள்ளை உன்கிட்ட வரணும்னு சொல்லி நீ இப்போ தத்தளிக்கிற, அதான உண்மை. இப்போ கண்டிப்பாக வர வச்சு தரணுமா? அப்போ அங்கே போய் அவள் வாழ வேண்டாமா?
அவ வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு தெரியலையே.
அவள் வாழ்க்கை நல்ல நான் வாழ வச்சிட்டோம்னா நீ ஏற்றுக்கிடுவியா? அப்போ
எனக்கு வேண்டாம்.
ஆ அப்போ அந்த கேள்வி கேட்டது பொய் தானே.
ம்.
கால் வந்துட்டு வா. கடவுளே அதை அமைச்சு கொடுத்தாலும் நீ ஏற்றுக்கிட தயார் இல்லை. அவன்தான் மனிதன், அவன்தான் மனிதன். ஏன் இஷ்டப்படி தான் எல்லோரும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ அவங்க இஷ்டத்துக்கு என்ன மரியாதை இருக்குது? ஒன்றும் இல்லை. பக்கத்தில் வரலாம், கண்ணை முடிக்கான், வர வைக்கிறேன். மூன்றரை மணிக்கு என்னையை பார்த்துட்டு போ, வெற்றி கொண்டு போ. கருப்பசாமிக்கு தன்னுடைய இடம் சொத்து சம்மந்தமாக கேள்வி கேட்டது வந்தது யார் இருக்கீங்களா? வாடா, என்னடா இடம் உனக்கு இப்போ பிரச்சனை? யாரெல்லாம் வந்தியே?
நானும் அம்மாவும் வந்தோம்.
அம்மா வர சொல்லு. அம்மா வாங்க. என்னக்கா இடம்?
வீடு வந்து அடமானத்தில் போய்ட்டு ஒருத்தர் நம்பி ஏமாந்துட்டேன் ஒரு பதினாலு லட்ச ரூபா. அது என்ன ஆச்சுன்னா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்குறேன். ஆனால் அந்த சம்பளம் பணத்தை எடுத்து கடனே கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கால் வந்துட்டு வாங்க,
முன்னேறவே முடியல. மாதுளை.
கால் வந்துட்டு வாம்மா. மகாசக்தி ஆகாயமே, நீ ஏன் என் கண்ணுக்கு தெரிகிறாய்? பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா?
ஆ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வெளிநாடு போகிற மாதிரி இல்லை. இங்கே தான் வீட்டில் அம்மா அப்பா பார்த்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
உட்கார், பக்கத்தில் வா. இப்போ உங்கள் சொத்தை மீட்டி தரக்கூடிய சக்தி உனக்கு உண்டுமா கிடையாதுன்னு சந்தேகப்படுறேன்.
ஆ ஆமாய்யா, வேலை பார்க்குறேன்.
அந்த சக்தியை கருப்பசாமி பொருளாதார சக்தியாக உனக்கு தந்து மீட்டி தரணும்.
ஆமாய்யா, ஆமாய்யா.
அவ்வளோதானே விஷயம். கால் வந்துட்டு வா.
சரி.
கருப்பசாமிக்கு இந்தாப்பா அந்த இடத்த உனக்கு மீட்டி தரேன். ஒன்றரை வருஷ கால அவகாசத்தில் எல்லாம் நடந்துடும். அதுக்குரிய வருமானமும் கிடைக்கும், பணமும் உனக்கு பெருகும்.
சரியா?
இந்தா வேணி வச்சுக்கோ.
ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சுருக்கோம் ஐயா. கொஞ்சம் வியாபாரம் ஓடாமல் இருக்குது. ஹார்ட்வேர்ஸ் கடை, இரும்பு சம்மந்தமாக.
இந்தா தொழில் தடைகள் இருக்குது. மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்துப்பா, நீக்கி தரேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு திருச்சி எல்லை, திருச்சி
திருச்சி பக்தர் வாங்க. திருச்சி.
வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் யாருக்கு இருக்குது? வாங்க. நாதர் முடி மேல் இருக்கும் நல்லவாக. அம்மா வேற ஆளை கூப்பிட்டுருவேன், நீங்கள் வரலண்ணா. இருங்க இருங்க. ஆதி சிவன் தலை அமர்ந்த ஆணவமா. யாரெல்லாம் வந்தீங்க? என்ன அந்த ஆளுக்கு சாமி வருமா? அந்த அம்மாவுக்கு
இல்லை, லாஸ்ட்டில் வந்து
புரியல எனக்கு.
லாஸ்ட் வந்து வந்துட்டு சாமி வருமா அந்த அம்மாவுக்கு?
இந்த அம்மாவுக்கு சாமி வருமான்னு கேட்டேன்.
வரும் வரும்.
கால் வந்துட்டு வாங்க, உட்காரலாம். என்ன வேணும்?
பையன் கொஞ்சம் குடி வந்து நீக்கணும் சார் பையனை.
வருத்தப்படுவீங்களா?
ஆமாம் சார், வருத்தப்படுவாங்க.
நான் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு தான் ஒரு வார்த்தையை சொல்ல போகிறேன், அதான் கேட்டேன். உங்கள் பையன் போலீஸில் போய் கொஞ்சம் உள்ளே இருக்க வேண்டிய நிலைமை இருக்குது,
சரி, ஆ
நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரி சாமி,
அப்படி ஒரு நட்பும் அப்படி ஒரு தவறும் அவன்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்குது.
சரி,
அதிலிருந்து மீட்டி தரணும்.
ஆமாம்,
ஆறு மாத காலம் அவகாசமாகும்.
சரி,
மூன்று முறை என்னைய பார்க்க வாங்க. உன் பிள்ளையை ஒழுக்கம் உடையவன் ஆக்கி மாட்டாமல் காப்பாற்றுறேன். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வரலாம். விழுந்துடக்கூடாது அண்ணா. தா எப்படிங்க வய பெரியவங்கள்லாம் கொஞ்சம் கை கொடுங்கப்பா. வரலாம். அவன் உழைக்கிற பணம்லாம் சேர மாட்டுக்கு.
உண்மைதான் சாமி.
அதையெல்லாம் நல்லாக்கி தரேன். ஆறு மாத அவகாசத்தில் அவனை திருத்தி ஒழுக்கம் உடையவனை ஆக்கியிருந்தேன்.
குடிக்கக்கூடாது.
குடிக்காமல் காப்பாற்றுறேன். நல்லா இரு.
எனக்கு கொஞ்சம் பொருளாதாரம் வேணும். நானும் சேர்த்துருக்கேன்.
பணம் கொடுத்துட்டேன், பணம் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோ, நல்லா இரு. அப்படியா? அதே திருச்சி எல்லை தன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி வேண்டும் என்று கேட்டு வந்தவன். என்னப்பா என்ன வாழ்க்கை?
வியாபாரம் கம்மி, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிடுச்சு.
கால் வந்துட்டு வரலாம். நீ யாருமா?
உங்கள் அம்மாவா அது? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா, என்னென்னு பார்ப்போம். போங்க. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுடைய திருச்சி எல்லைக்குள்ள
மணப்பாறை சார்.
அந்த சந்தியை கழிஞ்சு போனால் அம்மன் மாரியம்மன் கோயில் இருக்குது.
ஆமாம் சார்.
அதில் நான் கருப்பசாமியும் இருக்கேன்.
ஆமாம் சாமி.
இப்போ உன்னுடைய எல்லைக்குள்ளே நான் போய் பார்த்தேன். ரெண்டே கால் ஆண்டுகளாகவே உன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை சீர்குலைஞ்சு தான் இருக்குது.
ஆமாம்.
இதுக்கு யாராவது மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டேன். பண்ணியிருக்காங்கங்கிறது உண்மை.
சரிங்க சாமி.
இந்த வாழ்க்கை பிரிஞ்சு போனது அதுதான் காரணம். அடுத்தும் அந்த வாழ்க்கை புதுமையாக தொடருமான்னு கேட்டால் அதுலேயும் தடங்கல்கள் இருக்குது.
ஆமாம் சார்.
எல்லாத்தையும் செம்மையாக்கி வாழ வச்சுட்டு இருந்தால் போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். தாயும் மகளும் இந்தாப்பா
சாமி, இல்லை, அதுதான் எனக்கு டைவர்ஸ் ஆகி அஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சாமி. கோர்ட்டில் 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 வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு.
செம்மையாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
இன்னும் டைவர்ஸ் கொடுத்துட்டாங்க சாமி.
சரி, அடுத்து பேசுவோம். இன்றைய உத்தரவு உழவு தான். கருப்பசாமி, எனக்கு வேலையும் நல்ல வாழ்க்கையும் வேணும்னு கேட்டு வந்தவங்க யார்? வாங்க, வரலாம். வாமா. பெண்ணடியாள், என்ன படிச்சிருக்கிறேள்? Very good. கால் வந்துட்டு வா. அன்று வந்ததும் அதே நிலா. நல்ல காலில் விடலை. பையனை பற்றி கேட்டு வந்தது யார்? மகனை பற்றி கேட்டு வந்தது. வாமாங்க, மகன் வந்திருக்கானா? ஆ, அப்படி இல்லைங்க. இன்னொருத்தரை காலில் வந்துட்டு வாங்க. ரெஸ்யூம் எங்கும் அனுப்பியிருக்கியா?
வேலை பார்க்குறேன். தம்பிக்கு தான் தம்பிக்கு.
உனக்கும் வேலை கிடச்சிரும். உன் தம்பிக்கு இன்னும் ஒம்பது மாத கால அவகாசம் இருக்குது.
வீட்டில் ஒரு இட பிரச்சனை இருக்கு.
ஒம்பது மாத கால அவகாசம் இருக்குது. அதுக்கு பிறகு தான் உன்னுடைய மகனுக்கு வேலை சம்பந்தமான விஷயத்தில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய உறவினர்களால் ரொம்ப பாதிக்கப்பட்டு மனக்குழப்பம் அடைந்திருப்பீங்க. போலீஸ் ஸ்டேஷன் வழக்குகள் விசாரணைகள்லாம் சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு புரியுதா? அதிலிருந்து மாற்றி உங்கள் இட பிரச்சனை தீர்த்து வந்தால் போதுமா? கால் வந்துட்டுவாங்க.
போகிற போக்கில் வார வரத்தில் அம்மா யாரு? இந்தா கண்ணை முடிக்கா. நல்ல வீட்டுக்குள்ளே முன்னோர்கள் இறந்து போன ஒரு ஆத்மா வருது. ஏய் இந்தா ஜெயிச்சு தாரேன். இடமும் சரியாயிடுது, உன் பையனுக்கு வேலையும் கிடைச்சாச்சு, இவளுக்கு நல்ல வாழ்க்கையும் அமைஞ்சாச்சு. சந்தோஷமாக இரு மகளே. சாப்பாடை முடிச்சுட்டு போங்க, மகிழ்ச்சியாக இருங்கள். எப்படி இருக்கணும்?
மகிழ்ச்சி.
கால் ஒன்றா தாயும் மகனும் எல்லோரும் கொண்டாடுவோம். அப்பா, ஒரு கேள்வி நீங்கள் கேட்டுக்கிடுவீங்களா? ஒரு வாரம் தான் இருக்குது. என்னப்பா வேணும் உங்களுக்கு?
என் பிள்ளைக்கு சளி போச்சு,
இவனையா? என்னவனுக்கு?
உடம்பு சரியில்லைங்கிறாங்க சார்.
அங்கே உட்கார், நீ அங்கே உட்காருமா. கண்ணாடியை கலத்திக்கா. என்னடா செய்யுது உனக்கு?
உடம்பு சரி
உடம்புனா என்ன செய்யுது?
சோர்வாக இருக்கு ரொம்ப ஒரு மாதிரி.
இந்த கண்ணாடி எடுக்கா கையில், பக்கத்தில் வா, எட்டி இருக்காத, கண்ணை மூடு, சிக்குன்னு மூடு, என்னையை மட்டும் நினச்சிக்கா, நான் பார்த்துக்கிடுறேன். கொண்டை, உச்சி, கழுத்து, கால் வந்துட்டு வரலாம் வரலாம். சில சமயங்களில் உச்சியில் ஒரு உணர்த்தல், காது அடைக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ், உடம்பை கயிறு வச்சு கட்டி வச்ச மாதிரி ஒரு இறுக்கம், இவைகள்லாம் இருக்கும். ஆனால் மருத்துவப்படி செக் பண்ணி பார்த்தா இதில் வேறு எந்த குறைகளும் தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்கு வேறு எதுவும் மாந்திரிகங்கள் எதுவும் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒரு கதையும் கிடையாது. இது கிரகங்களால் கொஞ்சம் இப்போதைக்கு சனி பகவானுடைய பார்வையால் உனக்கு நிலைகள் இருக்குது. ஒரே ஒரு டெஸ்ட்டை மட்டும் மருத்துவ சிகிச்சை பண்ண வேண்டியது இருக்கும். அதை செம்மையாக்கி உனக்கு வாழ வச்சு தரேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
பொண்டாட்டி பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கணும். பொண்டாட்டி பிள்ளை சந்தோஷமாக இருக்கணும்.
அவளுடைய மனத்தை பற்றி மூன்று முறை என்னையை பார்க்கவா, ஜெயிச்சு தரேன். பொறுமையாயிரும். இந்தாம்மா, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தாராபுரம் தாராபுரம்
தாராபுரம் பக்கம் தாராபுரம்.
வாராங்க. தாராபுரம்னு மாதிரி வாராபுரம் தாராபுரம். என்னம்மா எந்த ஊர் உங்களுக்கு? அப்புறம் திருப்பூருக்கு வந்துட்டு நீங்கள்? ஓ, கால் வந்துட்டு வாங்க.
மூன்று முறை காலில் விழுந்துருக்காங்க. எங்கெல்லாம் தேடுவதோ முருகா, எழில் மேவும் குமராவுன் அருள் வேண்டி தினமும் நான் நிம்மதியை எங்கெல்லாம் தேடுவதோ. பக்கத்தில் வரலாம் பராசக்தி. உன் பிள்ளைங்களுடைய மனநிலைகளை பார்த்தேன். தொழிலாலும் பணத்தாலும் நிம்மதி இழந்து வீட்டுக்குள்ளே ஒருநிலைப்பட்ட மனமில்லாத போராட்டமான மிக மகிழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒன்றே முக்கால் ஆண்டுகளாக உங்களுடைய பணங்கள்லாம் நஷ்டமாகி உங்கள் இடத்துக்கும் உங்கள் தொழிலுக்கும் இடைஞ்சல் நடந்து இன்றைக்கி வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியாத நிலைமைகள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
வீடியோ வேண்டாங்க. வீடியோ.
அதனால் இந்த நிலைகளுக்கெல்லாம் காரணம் மாந்திரிகம் தாந்திரிகம் நடந்திருக்கான்னு கேட்டேன். நடந்தது உண்மை. அந்த எல்லையில் கற்பராயன், மாரியம்மன் போன்ற தெய்வங்கள் உண்டு, இருக்காங்களா? அதனால் இந்த மாற்றத்தை உருவாக்குவதற்கு இடம் சம்பந்தமான பிரச்சனைகளும் காரணம் உண்டு. இதை செம்மையாக்கி தந்தால் போதுங்களா?
பொண்ணு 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 எங்கிட்ட சொன்னாங்க சார்.
கால் வந்துட்டு வரலாம். பொண்ணு எங்கே இருக்கா?
ஒரு வருஷம் கல்யாணம் பண்ணாங்க, ஒரு கல்யாணம்.
கால் வந்துட்டு வரலாம். ஜபா இதை கட் பண்ணிடு.